ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். தெய்வ தந்தையே, விண்வெளியின் ஒவ்வொரு துளையிலும் அணுவிலும் கிருஷ்ண உணர்வு நிலையாக இயற்கையாயுள்ள நின் உலகளாவிய இருப்பை நாங்களும் கூட உணருமாறு இக்காலையில் எங்களை உன் கூடஸ்த உணர்வு நிலையை அருளி ஆசீர்வதிப்பாயாக. தெய்வ தந்தையே, ஆன்மீக பாதையில் இந்த உலகிற்கு வழிகாட்ட ஒரு கலங்கரை விளக்கத்தை, பிரகாசமான ஒளியை, உன் உன்னத புதல்வனை கிருஷ்ணா என்னும் வடிவில் எங்களிடம் அனுப்பி வைத்ததற்கு உனக்கு நன்றி கூறுகிறோம். நாம் கிருஷ்ணனுக்கு தலை வணங்குகிறோம். நாம் நம் இதய பீடங்களில் என்றென்றும் அவரை நிலை நிறுத்துவோமாக. அவரது ஆன்மா நமது அகத்தே ஒளிரட்டும். நாம் கிருஷ்ணாவின் ஆன்மாவை, சர்வ வியாபக கிருஷ்ண உணர்வு நிலையை நம் உணர்வு நிலையில் இறங்கி எல்லையற்ற இறைவனின் அனுபூதியை தந்தருளுமாறு இறைஞ்சுகிறோம். விண்வெளியில், மலர்களில், அனைத்து உயிர்களில் மற்றும் நம் இதயங்களில் எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கும் அந்த எல்லையற்ற கிருஷ்ண நமக்குள் என்றென்றும் ஒளிரட்டும். ஓம் ஓம் ஓம். கிருஷ்ணாவின் ஒளி உங்கள் அகத்தே சுடர்விட்டு ஒளிர பக்தி எனும் தீயினால் உங்கள் இதயத்தை கொழுந்துவிட்டெரிய செய்யுங்கள். தூய்மை, அமைதி, கனவுகளுக்கு அப்பாற்பட்ட மகிழ்ச்சி ஆகியவை உங்கள் ஆன்மாவினுள் ஒளிர்ந்து கொண்டும் நடம் புரிந்து கொண்டும் உள்ளன. அகத்தின் அந்த அமைதி புறத்தே உள்ள பரம்பொருளின் எல்லையற்ற அமைதியுடன் ஒன்று சேரட்டும். அந்த சாசுவத ஒளியில் நீங்கள் மூழ்கியுள்ளீர்கள். உங்கள் முழு இருப்பும் கிருஷ்ணாவின் அந்த புனிதமான சர்வ வியாபக அருட்பெருஞ்சோதியினால் நிரப்பப்பட்டுள்ளது. தேகம் மற்றும் சுவாசத்திற்கு அப்பால் நீங்கள் அந்த என்றும் வாழும் ஒளியான கிருஷ்ணா அமைதி மற்றும் ஆனந்தமாவீர்கள். இந்த காலை கிருஷ்ணாவினுடைய பிறப்பின் ஆன்மீக மற்றும் நாட்களாக மிக நெருக்கமாக முன் நிகழ்வதால் புனிதமான ஒன்றாகும். அவரது பிறப்பிற்கு மரியாதை அளிக்கும் போது கிருஷ்ணாவை ஒரு நிராதரவான குழந்தையின் சின்னஞ்சிறு தேக எல்லைக்குட்பட்டது என எண்ணாதீர்கள். கிருஷ்ணா பரம்பொருள் புவியில் தேவ தேக வாகனத்தில் அவதரித்து அவரது உணர்வு நிலையுள் சர்வ வியாபக இறைவன் இருந்தான். இளஞ்சிறுவனின் பிஞ்சு மூளையின் பின் இருந்தது பரம்பொருளின் ஞானம். வேறு எங்ஙனம் ஒரு இளம் குழந்தையாய் தன் வயதினை மீறிய மதிநுட்ப வார்த்தைகளால் அறிவுடையோரையும் கற்றோரையும் வியப்பு அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்க முடியும். இறைவனின் அம்சம் மகா ஆன்மாக்களில் பிறப்பெடுத்தாலும் அந்த தெய்வீக மாணவர்கள் குழந்தை பருவம், இளமை, வாழ்வின் மற்ற நிலைகள், மரணம் ஆகிய நாடகத்தை நடிக்கிறார்கள். அவர்களது மனித உணர்வு நிலையின் பின் இந்திய மகான்கள் கூடஸ்த சைத்தன்யம் அல்லது கிருஷ்ண உணர்வு நிலை என அழைக்கும் பரம்பொருளின் என்றும் தூய பிரதிபலிப்பான மாற்றமற்ற கிருஷ்ண உணர்வு நிலை உள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கிருஷ்ணாவின் உண்மையான இயல்பை நீங்கள் அறிந்தால் அவரது உலகளாவிய உணர்வை உங்கள் சொந்த உணர்வு நிலையில் எவ்விதம் கொணர்வது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இவ்வுலகில் கோடிக்கணக்கானோர் தங்கள் ஆன்மாக்களில் உள்ள தெய்வீக உணர்வு நிலையை பிரதிபலிக்க முடியாதவாறு கரித்துண்டு மனப்போக்கு உடையவர்களாயுள்ளனர். நீங்கள் கிருஷ்ண உணர்வு நிலை என்னும் சூரிய ஒளியால் பிரகாசிக்கும் வைரத்தை போன்றிருக்க வேண்டும். ஒரு ஆன்மாவானது ஞான ஒளி பெற்றாலும் அது ஒரு எழுச்சிமிக்க உரையை கேட்பதற்கு மட்டும் வரும் ஆயிரக்கணக்கான அவையினரிடம் நான் சொற்பொழிவாற்றுவதை விட எத்தனையோ சிறந்தது. கற்பனைக்கும் இறை அனுபூதிக்கும் இடையே மிக பரந்த வித்தியாசம் உண்டு. நீங்கள் கற்பனை மட்டும் செய்தால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அடிமன கனவுகள் மற்றும் கிருஷ்ணாவின் அகக்காட்சிகளை காண பெறலாம். ஆனால் அது நீங்கள் உண்மையில் அவருடன் தொடர்பு கொண்டுள்ளீர்கள் என்று பொருள்படாது. கிருஷ்ணாவின் தரிசனம் கிருஷ்ண உணர்வு நிலையுடன் ஒன்றுபடுதலாகும். கிருஷ்ணாவுடன் நீங்கள் இசைந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாற்றமடையும். நீங்கள் ஏன் பிறரை வெறுக்க வேண்டும்? அவ்வாறு செய்வது உங்கள் சொந்த நன்மைக்கு எதிரானதாகும். ஒருவர் உங்களை வெறுத்தாலும் பதிலுக்கு நீங்கள் அன்பை அளித்தால் நீங்கள் மிகவும் அற்புதமாக உணர்வீர்கள். நான் அனைவருக்கும் நண்பனாவேன். நான் எவரையாவது வெறுக்க முயன்றால் அது என்னை அகத்தே எரிக்கிறது. உங்கள் எதிரிகளை வெறுக்காதீர்கள். அவர்களை நேசிப்பதுதான் அவர்களை வெல்வதற்கான மிகச்சிறந்த வழி. வெறுப்பு என்னும் தொற்று நோய் உங்களை சுற்றி பரவி கொண்டிருக்கிறது என்று கண்டால் அந்த நோயை பற்றுதல் மூலம் ஏன் அந்த தொற்று நோயை அதிகரிக்க வேண்டும்? அன்பு என்ற மாற்று மருந்து கொண்டு உங்களுக்கு நோய் பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் எதிரிகள் கூட இறைவனின் குழந்தைகள். மேலும் இறைவனால் அவர்களும் உங்களை போன்று நேசிக்கப்படுகிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இறைவன்தான் அன்னை. குழந்தை எந்த தவறு செய்தாலும் சரி, தாயின் அன்பு மாறாது. தீமை செய்பவர்கள் வழி தவறி போய் விடுகிறார்கள். இறைவன் அவர்களை தன் அரவணைப்பில் மீண்டும் கொணர தீவிரமாக விரும்புகிறான். உங்கள் எதிரிகளை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்பதற்கு மற்றொரு காரணம், தவறிழைப்பவர்கள் பெரும்பாலும் தமது நடத்தை முற்றிலும் நியாயமானதே என்ற உணர்வுடன் தங்கள் தவறான செயல்களை பற்றிய அறியாமையில் உள்ளனர். சிந்தித்து செயல்படும் எந்த மனிதனும் தவறு செய்ய விழைய மாட்டான். பெரும்பாலான மக்கள் தங்கள் நடத்தையிலுள்ள தவற்றை உணர்வதே இல்லை. அவர்கள் எந்த தெளிவான பார்வையோ அல்லது சிந்திக்கும் திறனோ இன்றி உணர்ச்சி வேகத்தினால் செயல்படுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அத்தகைய நபர்கள் தமக்கு தாமே அதிக தீங்கிழைத்துக் கொள்கிறார்கள். ஆகையால் அவர்கள் நமது பரிவிற்கு பாத்திரமானவர்கள். வெறுப்பதை விட நேசிப்பதற்கு மிக அதிகமான மன வலிமையும் மன தூய்மையும் தேவைப்படுகிறது. ஆனால் ஒரு மகான் வெறுப்பதை விட நேசிப்பது எளிதாக உள்ளதை காண்கிறார். ஏனெனில் அவர் தன்னை பரம்பொருளுடன் ஒன்றுபட்ட எல்லா உயிர்களிடத்தும் எல்லா உயிர்களை தன்னிடத்தும் காண்கிறார். அவர் அனைத்து உயிர்களையும் உலகளாவிய கிருஷ்ண உணர்வு நிலையினால் பிரிக்க முடியாதவாறு ஒன்றாக பிணைக்கப்பட்டு தனது பெரும் ஆன்மாவின் ஒரு பகுதியாக இருப்பதை காண்கிறார். நமது மனித உணர்வு நிலையினுள் தெய்வீக உணர்வு நிலையை கொணர்வதற்கு நாம் நாம் கிருஷ்ணாவை பற்றிய நமது வரம்புக்கு உட்பட்ட வழக்கமான கருத்திற்கு அப்பால் செல்ல வேண்டும் என்பது ஒரு ஆன்மீக பெருமித உணர்வினை பற்றிய ஒரு சிந்தனை. நமது மனங்கள் அனைத்து படைப்பிலும் உள்ள உலகளாவிய பேரறிவு திறனான கிருஷ்ணாவின் ஒரு பீடம் என்ற ஞானம். அனைத்து தப்பு எண்ணங்களையும் விலக்கி உயிர்கள் அனைத்தையும் நேசியுங்கள். அவற்றில் கிருஷ்ணாவை பாருங்கள். ஏனெனில் அவை உங்கள் ஆன்மாவின் ஒரு அங்கம். ஒவ்வொரு உருவத்திலும் உறைகின்ற உங்கள் சொந்த ஆன்மாவை நீங்கள் எவ்வாறு வெறுக்க முடியும்? நீங்கள் அவ்வாறு செய்தால் உங்கள் மனித மனம் மற்றும் உணர்வுகளின் நேர் பின்னால் உள்ள கிருஷ்ண உணர்வு நிலையை நீங்கள் அறியவில்லை என்பதை காட்டுகிறது. எவரை பற்றி எனும் ஒரு தவறான எண்ணத்தை நீங்கள் கொண்டிருந்தால் உங்கள் அகப்பார்வையிலிருந்து கிருஷ்ணாவை நீங்கள் அழித்து விடுகிறீர்கள். வெறுப்பின் அழிக்கும் சக்தியை விட அன்பின் கருணாசக்தி மிக பெரியது. மற்றவர்களுக்கு நீங்கள் கூறும் அல்லது செய்யும் எதையும் அன்புடன் செய்யுங்கள். எவருக்கும் தீங்கிழைக்காதீர்கள். மற்றவர்களை எடை போடாதீர்கள். எவரையும் வெறுக்காதீர்கள். அனைவரையும் நேசியுங்கள். அனைவரிடமும் கிருஷ்ணாவை காணுங்கள். நீங்கள் பெற்றிருக்கும் எல்லா அருளாசிகளையும் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்புங்கள். நீங்கள் சொந்தமாக வைத்திருப்பவை எல்லாம் உங்களுடையது அல்ல. அவை தற்காலிகமாக உங்கள் பயன்பாட்டிற்கு அளிக்கப்பட்டுள்ளன. மரணம் வரும்பொழுது அவை உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும். உடைமை உணர்வு நிலையை அகற்றுங்கள். அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது தானாகவே நீங்கள் உங்களிடம் நன்மையை ஈர்க்கிறீர்கள். கொடுங்கள், பின்னர் நீங்கள் பெறுவீர்கள். அநேக முறை ஒரு பைசா கூட இல்லாமல் இருந்திருக்கிறேன். ஆனால் நான் எப்பொழுதும் இறைவனுடைய வங்கியை சார்ந்துள்ளேன். அவனது செல்வமும் அவனது சக்தியும் என்னிடம் உள்ளன. அதுதான் மிகச்சிறந்த பாதுகாப்பு. முதலில் நீங்கள் கிருஷ்ணாவின் உணர்வு நிலையை உங்கள் தேக ஆலயத்தினுள் கொணர்வதற்காக உங்கள் உணர்வு நிலையை கவனமாக தயார் செய்ய வேண்டும்.
பின்னர் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களது தேவை எதுவென்றாலும் இயற்கை பொது நியதி உங்களுடன் ஒத்துழைக்கும். அனைத்து தேசங்களையும் அனைத்து இனங்களையும் நேசியுங்கள். அனைத்தையும் பற்றி உலகளாவிய நோக்கில் சிந்தியுங்கள். உங்களது சொந்த தேசத்தின் மீது மட்டும் அக்கறை கொள்ளாதீர்கள். அனைத்து தேசங்களையும் நேசியுங்கள். மனித இனம் தனக்குள்ளேயே போரையும் பூசலையும் தாங்கிக் கொள்ள முடியாது. எல்லா இதயங்களிலும் கிருஷ்ணா அன்பு மற்றும் ஒற்றுமையின் உணர்வு நிலையை நிர்மாணிக்க ஒரு பொதுவான தீவிர முயற்சி வேண்டும். தேசங்கள், இனங்கள் மற்றும் மதங்களுக்கிடையே பிரிவினைகளை உருவாக்குவது மடமையாகும். ஒவ்வொரு ஆலயமும் இறைவனின் ஆலயம். ஒவ்வொரு வழிபாட்டு இடமும் இறைவனின் ஒரு ஆலயம். ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் குழந்தை. நீங்கள் கிருஷ்ணாவிடமும் அவரது கொள்கைகளிடமும் நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்கள் எவ்வாறு வேறு விதமாக சிந்திக்க முடியும்? அகமௌனம் என்னும் ஆலயத்தினுள் பக்தி கலந்த தியானம் வாயிலாக கிருஷ்ணா வரவழைக்கப்பட வேண்டும். புதிதாக பிறந்த இந்த கிருஷ்ண உணர்வு நிலை ஒவ்வொரு இதய தொட்டிலிலும் வளர்க்கப்பட வேண்டும். எனவே நீங்கள் வருகின்ற நாட்களில் லௌகீக மகிழ்ச்சிக்கான ஒரு சந்தர்ப்பம் என்று கருதாமல் உங்கள் இதயத்தையே தொட்டிலாக்குங்கள். அங்கே கிருஷ்ணா அவதரிப்பார். கிருஷ்ணாவை நீங்கள் உணரவும் மற்றும் அறியவும் தியானம் புரியுங்கள். கிருஷ்ணா உங்கள் அகத்தே உள்ளார். இந்த உண்மையை நீங்கள் பண்டைய கால யோக தியான உத்திகளை பயன்படுத்தி அறிந்து கொள்ளலாம். ஆழ் தியானத்தை விட அந்த சர்வ வல்லமை வாய்ந்த அகத்தே உறையும் இறை பேரருளின் இருப்பை கண்டுபிடிக்க வேறு எந்த சாதனமும் இல்லை. தேகத்தை சலனமற செய்து புலன்களிலிருந்து சக்தியை மூளையினுள் பின்னிழுத்து இதயத்தை அமைதிப்படுத்துங்கள். கிருஷ்ணா அங்கிருப்பார். அப்பொழுது எல்லையற்ற கிருஷ்ணாவின் தெய்வீக ஆனந்தத்தை நீங்கள் உணர்வீர்கள். அந்த ஆனந்தம் இல்லையெனில் உங்கள் மன கட்டமைப்பில் நீங்கள் நேராக்க வேண்டிய ஏதோ ஒரு ஆன்மீக கோணல் உள்ளது. அதற்கான முயற்சியை எடுங்கள். மகத்தான பேரார்வம் கொள்ளுங்கள். பக்தர் புத்தர் ஒரு ஆல மரத்தடியில் எட்டு வருடங்கள் உலகளாவிய உணர்வு நிலையை அவர் உணரும் வரை அமர்ந்திருந்தார். முயற்சி செய்யும் எந்த ஒருவராலும் அது அடைய இயலும். கிருஷ்ணர், புத்தர், கிறிஸ்து அனைத்து தேசங்களையும் காலங்களையும் சார்ந்த உயர்ந்த தீர்க்கதரிசிகள் அந்த உணர்வு நிலையை பெற்றிருந்தனர். அவ்விதம் நாடும் அனைவரும் அதை சாதிக்கலாம். இரவு நேரங்களில் தனித்திருந்து மௌனத்தில் ஆன்மீக உத்திகளை பின்பற்றி தியானம் புரியுங்கள். நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? இப்பொழுதே உங்கள் உணர்வு நிலையின் பீடத்திற்கு கிருஷ்ணாவை கொணருங்கள். இதனால் இந்த உலகத்திலிருந்து அடுத்த உலகத்திற்கு நீங்கள் செல்லும் போதும் நீங்கள் அவரை பெற்றிருப்பீர்கள். இன்னமும் வெறுமனே கிருஷ்ணா இப்பொழுது எங்குள்ளார் என்று சிந்திப்பவர்களில் ஒருவராக தங்கிவிடாதீர்கள்.
உங்கள் சொந்த உணர்வு நிலையில் கிருஷ்ணா மீண்டும் வருகை புரியட்டும். இதுதான் உங்களுக்கான இன்றைய என் பணிவான பிரார்த்தனை. நீங்கள் அனைவரும் ஆழ்ந்து தியானித்தால் நீங்கள் இறைவனின் இருப்பை உணவி உணர்வீர்கள் என்னும் இந்த சிறப்பு அருளாசியை உங்கள் அனைவருக்கும் அருளுகிறேன். உங்கள் இதயங்களில் இறைவனை அறிதல் என்பதுதான் நான் உங்களுக்கு அளிக்க முடிகின்ற மிக பெரிய பரிசு. ஆனால் அதை நீங்கள் பெற திறந்த உள்ளத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் தியானம் புரிய வேண்டும். இந்த நேரத்தில் விண்வெளியில் தேவதைகள் கொண்டாடுகின்றார்கள். தியானத்தில் இறைவனுக்கு மரியாதை அளிப்பதுதான் உண்மையான கொண்டாட்டமாகும். புவியில் ஒரு புது சகாப்தத்தை நாம் துவக்குவோமாக. நீங்கள் வாழும் வரை இந்த காலத்தில் ஒரு நாளை தியானத்தில் கழிக்குமாறு நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் நண்பர்களுக்கு கூறுங்கள். அவ்வாறு செய்தால் அவர்களது இதயங்களில் இறைவனின் ஒரு உண்மை பிறப்பாக இருக்கும். இதுவே தியானத்தின் ஆனந்தம். மிக ஆழ்ந்த மௌன நேரங்களில் அவரது ஆனந்தத்தை நீங்கள் உணர்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் உங்கள் இதயத்தினுள் இறைவனை கொணர வேண்டும் என்பதே உங்களுக்கான என் அவா. உங்களால் முடியும் போதெல்லாம் தியானம் புரியுங்கள். கிரியா யோக உத்தியை பயிற்சி செய்யுங்கள். உங்களால் இடையூறின்றி இருக்க முடிகின்ற ஓய்வு நேரத்தில் தியானம் செய்யுங்கள். அதனோடு கூட அதிர்வோடு ஓம் இசைந்திருக்கும் பொழுது மகத்தான ஆனந்தத்தை, சர்வ வியாபக கிருஷ்ண உணர்வு நிலையெனும் இறை பெயர் ஆனந்தத்தை உணர்கிறீர்கள். அனைத்து படைப்பின் பின்னுள்ள சாசுவத உணர்வு நிலை தெய்வ தந்தை கூடஸ்த சைத்தன்யம் கிருஷ்ண உணர்வு நிலை அல்லது ஓம் எனும் படைப்பு சக்தி இயற்கை பேரன்னையின் கருவறையில் ஒளிந்திருக்கிறார். உங்கள் உணர்வு நிலை தெய்வீக ஞானத்தோடு இசைந்திருக்கும் எந்த நேரத்திலும் உங்களுடைய விழிப்புற பெற்ற ஆன்ம உணர்வு என்னும் தொட்டிலில் இறைவன் அவதரிப்பார். நாம் எங்கு சென்றாலும் இறை ஆலயங்களை கற்களால் ஆன மாளிகைகள் அல்ல, மாறாக மனித ஆன்மாக்களில் ஞானத்தின் நடமாடும் ஆலயங்களை நிர்மாணிப்போம். இந்த கணத்தில் எல்லையற்ற ஒளியை காண்கிறேன். அது சாசுவத பரம்பொருளின் ஒளியே. அந்த ஒளியில் நான் உங்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துகிறேன். உங்கள் வாழ்க்கை கிருஷ்ண உணர்வு நிலையில் என்றும் விழிப்புற்ற வண்ணம் அப்பேரொளியில் திகழட்டும். இறைவா, உலகளாவிய பேருணர்வு நிலை அனைவரது மனங்களிலும் வெளிப்படட்டும். தெய்வ தந்தையே, உன்னுடன் எங்களை ஒன்றாக்குவாய். நமது உலக இல்லத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் எல்லா கிரகங்களிலும் உள்ள ஒவ்வொரு உயிரினத்தின் இதயமும் ஒரு சரியான உணர்வு நிலையாக திகழட்டும். ஓ இறைவா, நின் திருமேனியில் உள்ள ஆபரணத்தில் பிரகாசிக்கும் ஆன்மீக வைரங்களாக எம்மை ஆக்குவீராக. தொடரும். ஓம்.